பக்கத்துலே வந்து கியூபா நாட்டுக்காரர் ஒருத்தர் உக்காண்ட்ருந்தான் அதுக்கு பக்கத்திலேயே நம்ம ஊர் அரசியல்வாதி ஒருத்தர் உட்காண்ட் இருந்தார் இந்த ரஷ்யாக்கார ஒரு இதை ஓப்பன் பண்ணால் பூரா ஓட்கா ட்ரிங்க்ஸு எடுத்து இஷ்டம் போல் குடிங்க அப்படின்னா அவனும் குடிச்சு கியூபா நாட்டுக்காரர்கள் கொடுத்து அரசியல்வாதிக்கும் கொடுத்து ஆனந்தமாக எல்லாம் குடிச்சாங்க குடிச்சோன்னே ஜெனரல் வழியாக நிறைய இருந்தது ஓட்கா அதை பூரா பொட்டி பொட்டியே வந்து அதை தூக்கி ஜன்னல் வழியே வீசிட்டான் என்ன இதை போய் இப்படி வீசிட்டீங்கன்னா எங்கள் ஊரில் ஓட்காங்கிறது ஆர் ரோட்லேயே ஓடிக்கிட்டு இருக்கும் அதனால் அவ்வளவு ஈஸியாக கிடைக்கக்கூடியது அதனால தான் நான் தூக்கி வீசிட்டேன் அதை பற்றி நீ கவலைப்படாத இல்லையாட்டுன்னு அடுத்தது கியூபா நாட்டுக்காரன் அவன் வந்து ஓப்பன் பண்ணால் பூரா சிகரெட்டு இந்த இஷ்டம் போல் குடிங்க அப்படின்னு சொல்லி சிகரெட்டு குடிக்க சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனும் என்ன பண்ணான்னா அந்த நிறைய சிகரெட் கேஸ் எல்லாம் இருக்கு அதை பூரா ஜன்னல் வழிய தூக்கி வீசிட்டான் அப்புறம் என்னங்க இவ்வளவு சிகரெட் வீசிட்டீங்க எங்க கியூபா பொறுத்த வரைக்கும் இது ரோட்ல தாறுமாற அப்படி கிடக்கும் இதுக்கு வந்து அவ்வளவு ஃப்ரீயா கிடைக்கக்கூடியது அதனால அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை அதனால அதை தூக்கி வீசிட்டேன் அப்படின்னா இப்போ வேற ஒரு பேசஞ்சர் ஒரு துக்காட்டு இருந்தார் ட்ரெயின்ல அவர் நேராக வந்தாரு நம்ம அரசியல்வாதி அவரை பிடிச்சி நோக்கி தூக்கி பேசிட்டேன் என்னென்னா எங்க ஊர்ல சளி சாத்து அளிக்கக்கூடியது என்னடா அது ஒரு கட்சி தலைவர் அவருடைய பிறந்த அன்னைக்கு வந்து என்ன அரசியல்வாதி இப்படி பேசுறோம் அப்படின்னா அந்த அரசியல்வாதி அப்படி இப்ப நான் சொல்ல போறது நேற்று ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு கோயம்புத்தூர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன் அப்போ அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பேப்பர் கொடுத்து இந்த லெட்டர் கொஞ்சம் படித்து பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படின்னாரு அப்புறம் ஃப்ரீயாக வந்து என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லி வாங்கி படித்தேன் அப்போ வந்து நான் எழுதிருந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து நம்ம விடுதலை புலிகள் அந்த டைமில் ஒரு மத்திய சர்க்காரனுடைய ஒரு ப்ரெஷரில் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை பூரா எல்லாத்தையும் பறிமுதல் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து அதை பூரா பறிமுதல் செஞ்சு வச்சுட்டாங்க அப்போது எங்க ஆயுதம் வந்து எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் நாங்க போராடணும் தமிழர்களுக்கு எங்களுடைய போராட்டத்தினால் விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய பிரபாகர் அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தார் அப்போது நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் போய் ஏங்க தமிழர்கள் இங்கே இலங்கையில் நல்லா இருக்கணும் எல்லாம் விடுதலை கிடைக்கணும் அவங்க எல்லாரும் தமிழருடைய வாழ்வுக்கு ஒரு விடியல் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கணும் உங்கள் உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அவங்கள செய்து இந்த உண்ணாவிரத்தை வந்து கேன்சல் பண்ணிடுங்க நீங்கள் இருக்க வேண்டாம் நீங்கள் தமிழர்களுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் குரல் கொடுத்தாரு உடனே பிரபாகரமும் அது நியாயம் தான் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உண்ணாவிரத்தை வந்து வாபஸ் வாங்கிட்டார் அப்படி போய் குரல் கொடுத்தவர் நம்ம ஊர் மரியாதைக்குரிய அரசியல்வாதி நல்ல அரசியல்வாதி நம்ம எழுச்சி தமிழர் அவர்கள் அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து ஒரு தடவை ஸ்ரீலங்காவுக்கு ஆப்போசிட்டாக தமிழர்கள் அந்த ஈழத்தமிழர்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்காரு அப்போ இங்கிருக்கிற நடிகர்கள் எல்லாரும் வந்து அதை எதிர்ப்பு தெரிவித்து அதை கண்டனம் பண்ணி அதை வாபஸ் வாங்கணும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக வந்து நம்ம ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்துனாங்க அந்த போராட்டத்தில் நம்மாளும் சிறந்துக்கிட்டாரு அப்போ பத்திரிக்கையாரன் கேட்டாங்க ஏங்க இந்த நடிகர்கள் எல்லாம் வந்து பரம்பற்றாரு இது நீங்கள் இதில் வந்து கணக்கு எடுத்துமா இல்லை நானும் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு படத்தை தரையை கேட்டிருந்தேன் நம்ம நடிகர்கள் இவ்வளவு தூரம் ஒற்றுமையாக வந்து ஏழு தமிழில் தான் குரல் கொடுத்து போராடும் போது

அவர் இவர் வந்து அம்மா சொல்லி இல்லை இல்லை நாட்டுக்காகத்தான் மட்டுமையாக இருக்க துணையாக இருக்க ஸோ இதெல்லாம் வந்து எல்லாரும் இந்த மாதிரி இருக்க முடியாது அதனால் இவர் வந்து இவரும் ஒரு தடவை ஏழைத்தமிழர்களுக்காக முன்னாடி இருந்தார் அப்போது நான் எங்கெக்கு போய் அவர் பாராட்டி அவருக்கு சாதக போட்டு அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு வந்தேன் துணை செயலாளர் பொதுச் செயலாளர் பேசும்போது சொன்னார் இது நம்ம அதனால் நம்மால் இவர் இது நம்மளை வந்து இந்த ஜாதியை பற்றி சொன்னார் அப்படின்ட்டு ஒரு சொன்னது ஒரு வீரத்தில் கரெக்டு ஆனால் இது நம்மால் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒருகை யோசைன்னு ஒரு பறவை நான் டேரெக்ட் பண்ணேன் அந்த ஒருகை யோசனை பறவை நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பையனாக லீவில் அந்த ஊருக்கு போகும்போதெல்லாம் கோயிலுக்கு போகும்போது நாங்கள்லாம் போய் டீ கடையில் போய் டீ குடிக்க போவோம் நிறைய பேர் வந்து குடிப்பாங்க ஆனால் டீ கடைக்கு வெளியே வந்து குத்த வச்சு ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காண்ட்ருப்பாங்க ஆம்பளை போகும்போது அவங்களுக்கு டீ வேணும்னா அங்கே தனியாக ஒரு டம்ளர் சுருங்கிருப்பாங்க ஏன்னா அந்த தொட்டாங்குச்சி அதை இருப்பாங்க இவங்க போனவனே அவங்க சுடுதண்ணி எடுத்து அந்த பொனலில் விட்டாங்கன்னா அந்த தமிழர் எடுத்து கழுவி ஊக்குவாங்க அதுக்கப்புறமா அதில் டீயும் போனவங்களே தான் ஊற்றுவாங்க அப்புறம் அந்த டீயை எடுத்து குடிச்சிட்டு களையை வச்சுட்டு சொல்லி வச்சுட்டு போவாங்க அப்போ தான் நான் கோயம்புத்தூரில் அந்த மாதிரி காட்சியை பார்க்கல வெள்ளாங்க கிராமத்தில் அந்த காட்சியை பார்த்தப்போ என்னென்னு கேக்கும்போது இல்லை அவங்க தாழ்த்தப்பட்ட சமூகம் அதனால் ஈக்குவலாக அவங்க வச்சு எல்லாரும் குடிக்கிற டீ தமிழரில் வந்து டீ கொடுக்க மாட்டாங்க இப்படிதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது அவங்களும் மனசு அதுக்கப்புறம் ஒரு விவசாயம் ஒரு படம் எடுக்கிறேன் அதே வெள்ளாங்க கோயில் அந்த படத்தை போய் சூட்டி நடக்கிறது அதுல சங்கிலின்னு ஒரு கேரக்டர் நான் கிரியேட் பண்ணியிருந்தேன் அந்த சங்கிலின் அவருக்கு பேராச்சு சங்கிலி முருகனுக்கு சங்கிலிங்கிறதா பேராச்சு அப்போ அந்த சங்கிலி வந்து ஊருக்கே காவல் மாதிரி இருக்கிறவன் அவன் அந்த தாக்கப்பட்ட சமூகம் தான் ஒரு தடவை அந்த ஊரையே ஒரு பகையில் பக்கத்து ஊருக்காரங்க வந்து பால் கிணத்துல கலந்து பால் விஷத்தை கிணத்துல கடந்து சாகரி இல்லை முயற்சி பண்ணும்போது இந்த சங்கரி கேரக்டர் வந்து ஒவ்வொரு ஃபைட் பண்ணி அவ்வளோந்து அதை பிடிங்கி அந்த விஷத்தை கீழே விட்டுட்டு எல்லாத்தையும் ஃபைட் பண்ணி பண்ணும்போது அவரை வந்து கட்டி குட்டிடுவாங்க ஆனால் இவர் எல்லாத்தையும் அடித்து கொடுத்து கட்டி கத்தி இது பண்ணிடுவாங்க அப்போது ஊர்காரங்களை ஊர் பெரிய மனசர்

ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எந்த ஊரில் நான் பார்க்கணும் அந்த ஊர்லேயும் இந்த ஷூட்டிங் இருக்கேன் அப்போ யாரும் வந்து என்ன தேர்டல ஏன் எப்படி பார்த்தீங்க என்ன சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி அதுலேயே எனக்கு அந்த உணர்வு இருந்தது அதில் வச்சுருந்தேன் எங்க சின்ன கேரக்டர் அந்த டெக்ஸ்ட் புக் தங்கவர்

அதிலிருந்து வெளியே வரணும் கஷ்டம் இது வந்து கிரியேட் பண்ணுறவங்க கேட்கறவங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்துருச்சுன்னா அது தடுக்கபடியா கவிதை இதுவும் ஒரு எழுத ஆரம்பிச்சு அதை பழக ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொன்னோம்னா அவனுக்கு சாப்பாடு விருப்பம் எதுவுமே கடைசி வரைக்கும் வந்து அவளை எழுதிட்டு இருந்தாலே அவங்க எல்லாமே நினைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஏன்னா எனக்கு பாட்டு இருந்தது அப்போ நானும் வந்து எதையா ஒன்று எழுதிக்கிட்டு பார்த்துருப்பேன் அப்புறம் எனக்கு சினிமாவில் வந்ததுக்கு அப்புறம் வந்து அறிவிப்பு வந்து எனக்கு வர ரசிகர்கள் எல்லாம் படிச்சு காமிச்சிட்டு எனக்கு பதிலை எழுதணும் அப்படிங்க வச்சுக்கிட்டு அப்புறம் அவருடைய கவிதைகளை பூரா படிச்சு இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நான் இருக்கேன் இப்போவும் பார்த்தீங்கன்னா கவிதை கவிஞர் ஜெயபாஸ்கரன் அப்புறம் லிங்குசாமி சார் இவங்க எல்லாத்தையும் எப்போ பண்ணாலும் எல்லாரும் கவிதையிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க கவிதை பற்றியே பேசிக் கொடுப்பாங்க வேற காப்பிக்கே இருக்காது அதே மாதிரி எனக்கு வந்து பாக்யான ரொம்ப பாக்யான ரொம்ப பார்த்து எனக்கு ரொம்ப பெருமை பெரிய ஒரு சமாச்சாரமாக நினைக்கிறது மரியாதைக்கு கவிக்கும் அப்துல் ரகுமான் அவர்கள் வந்து பாய்யார் வந்து ஆலாபனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் ஒன்று இருந்தாரு அதுதான் அவனுக்கு சாகித்தியம் அக்காடமெண்ட்டு வந்து ஸோ அவளுடைய கவிதையில் வந்து நீராக அப்படின்னு சொல்லி நீரில் பிறந்த நீ மட்டும் நீராகவே இருந்திருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் உபயோகம் இருக்குது அப்படிங்குறது வந்து

பரு ஊதி கொண்டிருக்கும் சிறுமியின் இரு கன்னத்திலும் குட்டி பருவம் ஜெயபாஸ்கர் அவர் வந்து ஒரு பெரிய சோசியல் சமூகத்துக்கு தேவையான ஒரு மேட்ரை வந்து அதை வந்து அழகா சொல்லியிருப்பாரு அந்த கல்விங்க கடைசி வைய நான் போன பிறகு என் நினைவாக உன்னை ஒரு மூலையில் கடைசி வரை உட்கார வைப்பார்கள் அவர் எழுதியிருக்கார் நான் போனவர்கள் அதாவது புருஷன் ஆம்பளன் நான் போனவர்கள் என் நினைவாக உன்னை கடைசி வரை ஒரு மூலையில் உட்கார வைப்பார்கள் ஆனால் நீ போன பிறகு உன் தங்கையோடு என்னை மனவரையில் உட்கார வைப்பார்கள் என்ன சார் எந்த அளவுக்கு ஒரு கவிதை

அந்த மாதிரி வெளியே ஒவ்வொரு கடைசியை ஹீரோ மாதிரி வெளியே விடுவாரு என்ன இவ்வளோ விஷயத்தை தூர் வாங்கினாரு ஆனா எங்கள் அம்மா எப்பவுமே எங்கள் அப்பாவுக்கு எடுத்த அப்படின்னு வந்து பேசுனதே கிடையாது வீட்டுக்குள்ள செதுக்கு தான் எங்கள் அம்மா எப்பவுமே பேசுவாங்க அதை வந்து எங்கள் அப்பா கடைசி வீட்டு அவருடைய மனசு வந்து கவிதை அப்படிங்கிறது அதனால அந்த கவிதையிலும் பேச போறாங்க வாழ்க்கையை சொல்ல போறாங்க நம்ம தலைமையை வகையில் சொல்ல சில கேவைகள் சொல்லுங்க நான் பொழுதுபோகாம இருந்தப்போ

பொழுதுவாக நடந்துட்டு என்னன்னு அவங்க தான் தெரிஞ்சுட்டு சினிமா அப்புறம் சினிமாவோட அவங்க வசதி போது சினிமாவில் என்னடா பக்கத்தில் போது அடுத்து பண்ணால் சிறை வசனம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள உள்ள போய் அதுதான் இன்னைக்கு மரியாதைக்குரிய பெருமை தமிழை தமிழ் எல்லாத்தையும் வந்து கவிதை விழா வந்து திருவிழா திருவிழாவாக நடத்துவாங்க ஸோ உண்மையே அவர் எழுச்சி தமிழர் தான் ஸோ இந்த விழாவில் எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப கூறிப்பா இருக்குது ஸோ அவங்களாம் அவங்க பாடுவாங்க அவங்க தமிழர்கள் நன்றி வணக்கம் எல்லாரும் நல்லா கைது இருக்கேன் அந்த பரிஸ்தினா மறிவிக்கிவிடாம தென்னை தடை நீதி பாயுமடா விருது சிறுத்தை இந்த கடையிலே யார் வருப்பா சீருத்தையும் கருத்தையும் அந்த வந்து சோ